ஹலோ கைஸ், இப்போ நம்ம எல்லாரும் வாழ்ந்துருக்கிற இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான உயிரினங்கள் இருக்குது. அதாவது நமக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியாது அப்படின்ட்டு ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்குது. ஆனால் இந்த உலகத்தில் ஆக்சிஜனே இல்லாத டைமில் இந்த உலகத்தில் உருவான ஃபஸ்ட்டு உயிரினம் எது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகம் ஃபஸ்ட்டு எப்படி உருவாச்சு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இருந்து சுமார் 1300 கோடி வருஷத்துக்கு முன்னாடி விண்வெளியில் ஒரு மிகப்பெரிய வெடிப்பு நடந்திருக்கு. அதோடைய பேர் தான் பிக் பேங். அந்த வெடிப்பு வந்து எதனால் வந்துச்சு அப்படின்றது இப்போ வரைக்குமே யாருக்குமே தெரியாது. அந்த வெடிப்புலேருந்து வந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் எக்கச்சக்கமான பிளானட்ஸ் வந்து உருவாயிருந்திருக்கு. அதாவது இந்த பிளானட்ஸ், அதாவது இந்த ஒரு வெடிப்பு பார்த்தீங்க அப்படின்னா யூனிவர்ஸுக்கு வெளியே நடந்திருக்கு. அதாவது இப்போ இருக்கக்கூடிய யூனிவர்ஸுக்கு வெளியே நடந்திருக்கு. அந்த ஒரு வெடிப்புலேருந்து வந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் எக்கச்சக்கமான கிரகங்களே உருவாயிருந்திருக்கு. அதாவது இப்போ ஒரு யூனிவர்ஸ்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கேலக்சிஸ் இருக்கும். அந்த நிறைய கேலக்சியில் இருக்கக்கூடிய ஒரு கேலக்சி தான் நாம் இருக்கக்கூடிய மில்கி வே கேலக்சி. இந்த மில்கி வே கேலக்சிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளுடைய சோலார் சிஸ்டம் இருக்குது இல்லையா? ஸோ இதே மாதிரியான சோலார் சிஸ்டம் நிறைய வந்து இருக்கும். இப்போ நம்மளோட சோலார் சிஸ்டத்தில் வந்து மொத்தம் 8 பிளானட்ஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி வந்து ஒவ்வொரு சோலார் சிஸ்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி பிளானட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு சோலார் சிஸ்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா 7 பிளானட் இருக்கும். இன்னொரு சோலார் சிஸ்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா 12 பிளானட் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சோலார் சிஸ்டத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான பிளானட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த மில்கி வே கேலக்சியில் மட்டுமே கோடிக்கணக்கான பிளானட்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ பிளானட்ஸ் ஒரு மில்கி வே கேலக்சிக்குள்ளே மட்டும் இருக்குது அப்படின்னா அப்போ இந்த மில்கி வே கேலக்சி எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்க அப்படின்னா இதோடைய டிஸ்டன்ஸை நம்ம அளக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இதோடைய டிஸ்டன்ஸை நம்ம அளக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு 1,00,000 ஒளியாண்டுகள் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம 3,00,000 கிலோமீட்டர் வேகத்தில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா கூட இதோட டிஸ்டன்ஸை நம்ம அளக்கிறதுக்கு நமக்கு வந்து 1,00,000 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை நம்ம அளக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவ்வளோ ஸ்பீடில் போனோம் அப்படின்னா கூட அதுக்கு வந்து 1,00,000 வருஷம் வந்து தேவைப்படும். இப்போ நம்மளுடைய மில்கி வே கேலக்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய சோலார் சிஸ்டத்தில் எது ஃபஸ்ட்டு உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து சூரியன் தானா. இந்த சூரியன் எப்படி உருவாச்சு அப்படின்னா ஒரு சூப்பர் நோவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நட்சத்திரம் வெடித்து அந்த நட்சத்திரம் மூலியமாக தான் இந்த சூரியன் வந்து உருவாச்சான். இந்த சூரியனுக்கு வந்து நேச்சுரலாகவே கிராவிட்டி பவர் ரொம்பவே அதிகம் அப்படின்றனால அந்த இடத்துல சுற்றிட்டு வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்குது. அதில் மிச்சம் மீந்து போன டஸ்ட் பார்ட்டிகல்ஸில் உருவானது தான் மற்ற பிளானட்ஸ் எல்லாம், அதாவது நம்மளுடைய சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் எல்லாம். இப்போ நம்மளுடைய உலகம் வந்து உருவான காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய உலகத்தில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு 400க்கு அதிகமான விண்கல் வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சாம். அப்படி அந்த விண்கல்லாம் விழுந்து அந்த விண்கல்லாம் ஒன்று சேர்ந்து தான் நம்மளுடைய உலகமாக வந்து உருவாயிருந்திருக்கு. அதாவது ஒரு உலகமாக வந்து உருவாயிருந்திருக்கு. அந்த டைமில் எப்படி வந்து சூரியன் வந்து ரொம்பவே ஹாட்டாக, அதாவது இப்போ வந்து எப்படி சூரியன் வந்து ரொம்பவே நெருப்பு குழம்பாக இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளோட உலகமும் உருவான காலகட்டத்தில் இருந்திருக்கு. அதே டைமில் தியா அப்படின்ற இன்னொரு கோள் வந்து நம்மளோட உலகத்தோட மோதி அது ரெண்டுமே வந்து ஒன்றா மெர்ஜ் ஆயிடுச்சு. அதுலேருந்து வெளியே வந்த பாறைங்கள்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாமே ஒன்று சேர்ந்து, அதாவது இப்போ எப்படி நம்மளோட உலகம் வந்து எல்லாமே இந்த விண்கலெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ நம்மளோட உலகமாக மாறிச்சோ அதே மாதிரி நம்மளோட உலகத்தோட மோதி வெளியே வந்த அந்த டஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே ஒன்றா சேர்ந்து மூணாக வந்து மாறிட்டு இருந்திருக்கு. அதான் மூணுமே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ரொம்பவே ஹாட்டாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் அந்த மூணு வந்து விண்வெளியில் இருந்த ரொம்பவே குளிர்ச்சியால் அந்த வெப்பம் எல்லாமே அப்படியே குறைஞ்சும் போயிட்டு இருந்திருக்கு. இப்போ வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் வந்து மூன் வந்து நம்மளோட உலகத்தோட ரொம்பவே பக்கமாக தான் இருந்திருக்கு. போக போக வந்து அது டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகிட்டே, அதாவது தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதாவது நம்மளோட உலகத்துலேருந்து டிஸ்டன்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா 3,84,000 கிலோமீட்டர் தொலைவில் வந்து நிலா இருக்குது. இப்பயுமே நிலா வந்து நம்மளோட உலகத்தை விட்டு தூரமாக போய்கிட்டே இருக்கிறத தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த உலகம் எப்படி உருவாச்சு, சூரியன் எப்படி உருவாச்சு, நிலா எப்படி உருவாச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ நம்மளோட உலகம் உருவான உடனே நம்மளோட உலகத்தில் தண்ணி அப்படின்ற ஒன்றுலாம் வந்துடல. இந்த தண்ணி எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த தண்ணியுமே வந்து நம்மளோட உலகம் உருவானதுக்கப்புறமா ஒரு விண்கல் மூலியமாக தான் வந்துட்டு இருந்திருக்கு. அதாவது அந்த டைமில் நிறைய விண்கல் வந்து விழுந்துட்டு இருந்திருக்கு. அந்த விண்கல் எல்லாமே வந்து ஐஸ் கட்டியே வந்து விழுந்துட்டு இருந்திருக்கு. அப்படி விழுந்தது தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய வாட்டர்ஸ். இதே வந்து D2O H2O அப்படின்லாம் சொல்லி பிரிப்பாங்க. பட் அந்தளவுக்கு நம்ம டீப்பாக வந்து போகவே தேவையில்ல. அப்படி நம்ம இதை வந்து டீப்பாக சொல்லியிருந்தோம் அப்படின்னா இது ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 10-10 நிமிஷம் எடுத்துகிட்டு இருந்திருக்கும். ஸோ இதே வந்து மணிக்கணக்காக போயிட்டு இருந்திருக்கும். சரி, இந்த தண்ணி எல்லாமே வந்ததுக்கப்புறமும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட உலகத்தில் உயிர்கள்லாம் உடனே வந்துடல. இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து தண்ணி மட்டும் வருது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சில கோடி வருஷம் கழித்து மறுபடியும் வந்து ஒரு விண்கல் விழுது. அந்த விண்கல்லில் தண்ணி ப்ளஸ் பாக்டீரியா இது ரெண்டுமே வருது. அந்த பாக்டீரியாவிலேருந்து உருவானது தான் இப்போ இருக்கக்கூடிய மற்ற எல்லா உயிரினமும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாக்டீரியாவுக்கு வந்து ஆக்சிஜன்லாம் தேவையில்லை. அதாவது நம்மளோட உலகத்தில் வந்து உடனே ஆக்சிஜன் கிடைக்கல. அப்போ ஆக்சிஜன் இல்லாத டைமில் வந்து பாக்டீரியா தான் வந்து தண்ணிக்குள்ளே வந்துட்டு இருந்திருக்கு. அப்படி வந்து அந்த பாக்டீரியா தான் வந்து காலப்போக்கில் வந்து எவாலுவேஷன் ஆனதாக சொல்கிறாங்க. உலகம் ஃபுல்லாகவே பரவிட்டு இருந்த இந்த பாக்டீரியாவுக்கு வந்து ஆக்சிஜன், இது உயிர் வாழ்றதுக்கு ஆக்சிஜன்லாம் தேவைப்படல. அதாவது இந்த பாக்டீரியா இருக்கிறதுக்கு ஆக்சிஜன்லாம் தேவைப்படல. அதனால இந்த பாக்டீரியாக்கள் எல்லாமே நிறைய வந்து இருந்துட்டு இருந்திருக்கு. அந்த பாக்டீரியாக்கள் எல்லாமே வந்து தண்ணி, அப்புறம் கார்பன் டை ஆக்சைடு, அப்புறம் சன்லைட் இது எல்லாமே சேர்ந்து அது வந்து குளுக்கோஸாக மாற்றினதாக சொல்கிறாங்க. அந்த குளுக்கோஸ் மூலிமா தான் ஆக்சிஜன் வந்ததாக சொல்கிறாங்க. அந்த ஆக்சிஜன் வந்ததுக்கப்புறமா தான் தண்ணியில் வந்து நிறைய உயிர்கள்லாம் வந்து உருவாகிட்டு இருந்திருக்கு. தண்ணியில் தான் வந்து முதல்ல முதல்ல உயிரினம் வந்து வந்ததாக சொல்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதுகெலும்போட ஒரு உயிரினம் வந்துச்சு அப்படின்னா அது சரி, அது ப்ரொனன்சியேஷன் வரல, ஸோ மென்ஷன் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு உயிரினம் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்ததாக சொல்கிறாங்க. அந்த உயிரினம் தான் எவாலுவேஷன் ஆகி அதுக்கப்புறமா தண்ணியில் வந்து நிறைய உயிரினங்கள்லாம் வந்துட்டு இருந்திருக்கு. அந்த தண்ணியில் இந்த உயிரினங்கள்லாம் எப்படி நிலப்பகுதிக்கு வந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த எரிமலைலாம் இருக்கும் இல்லையா, ஸோ இந்த எரிமலை எல்லாமே வெடித்து அந்த எரிமலையில் இருந்து அதுக்கப்புறம் அமில மழை வந்து இந்த உலகத்துக்கு வந்ததாக சொல்கிறாங்க. அந்த அமில மழை வந்ததுனால, அதாவது அந்த ரைன் வந்ததுனால அந்த ரைன் எல்லாமே வந்து தண்ணியில் போய் அந்த தண்ணிக்குள்ளே இந்த ரைன் போனதுனால தண்ணியில் எந்த உயிரினமும் வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷன், அதாவது தண்ணியில் அந்த உயிரினங்கள்லாம் வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருந்திருக்கு. அதனால அந்த தண்ணிக்குள்ளே இருந்த அந்த உயிரினங்கள் எல்லாமே அப்படியே நிலப்பகுதிக்கு வந்து வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அப்படி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எவாலுவேஷன் ஆகி அதுக்கப்புறமா தான் இந்த உலகத்தில் வந்து ஏகப்பட்ட உயிரினங்கள் வந்துட்டு இருந்திருக்கு. அது எல்லாமே ஒரு காலத்தில் வந்து சின்னசாக தான் இருந்திருக்கு. அதாவது இப்போ இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆக்சிஜன் லெவல் வந்து அதிகமாகும் போது இப்போ டைனோசர், அப்புறம் அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம சென்டிமீட்டர் சைஸில் பார்க்கக்கூடிய தும்பிலாம் ஒரு காலத்தில் மிக பெருசாக வந்துட்டு இருந்திருக்கு. அதாவது 2 அடி 3 அடிலாம் வந்துட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இப்போ பெரிய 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 உயிரினங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே வந்து அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி தான் வந்து எவால்யூஷன் ஆகிட்டு இருந்திருக்கு. அதாவது ஆக்சிஜனால் வந்து எல்லாமே பெருசாகிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது மறுபடியும் வந்து இந்த உயிர்கள்லாம் உருவானதுக்கப்புறம் மறுபடியும் 5 டைம் வந்து இந்த உலகத்தில் வந்து விண்கல் நிறைய வந்து விழுந்ததாக சொல்கிறாங்க. அப்படி அந்த விண்கல்லாம் விழுந்ததுனால தான் நிறைய உயிரினமும் அழிஞ்சிட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் இந்த உலகத்தில் நிறைய உயிர்கள் வந்து உருவாகிட்டு இருந்திருக்கு. இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். பட்டு இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துச்சு. அதுவும் உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரில, நானே நிறைய உளறிட்டேன். சரி, இனிமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த ஸ்பேஸ் ரிலேட்டடான டாபிக் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. நம்மளோட உலகம் எப்படி உருவாச்சு அப்படின்ட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஓகே கைஸ், பாய்.